இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மாடு வயலில் விட்ருக்கோம், ஐநூறு மாடு விட்ருக்கோம்னு. எதுக்காக வேணால் புல்லு அதிகமாக இருந்துச்சு, அந்த புல்லு அதிகமாக இருக்கும் பாருங்கள். இப்போ புல்லையெல்லாம் வயலில் தண்ணி விட்டு அடித்து வச்சுருக்கோம். அது எதுக்கு வயல் எல்லாம் இந்த மாடெலாம் வயல் தண்ணி தான் குடிச்சிட்ருக்கு. இப்போ தொட்டி தண்ணிலாம் குடிக்கல பாருங்கள். இந்த எல்லா தண்ணியும் எல்லா மாடும் இந்த வயல் தண்ணி தான் விரும்பி குடிச்சிட்ருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி மாடு மேய்ந்து வத வயல்லேயும் மேய்ஞ்சும் இப்போ தரிசில் மேய்ஞ்சிட்டு நைட்டு வந்து இங்கே காட்டில் பட்டி போட்டுருவோம். அந்த பட்டி போடுற வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எப்படி பட்டி போடுவாங்க, எப்படி கால் கட்டு கட்டுவாங்க எப்படின்னு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். மாடு எப்படி தண்ணி குடிச்சிட்ருக்குன்னு. இந்த வீடியோக்கு மறக்காம ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நெல் நெல் நட போகிறோம். என்ன நெல் ரகம்னு சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் பாருங்கள். மாடு பார்த்திங்கன்னா இப்போ இப்படி தான் படுத்துருக்கும் நைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டு கழிவு கோமியம்லாம் இங்கே போட்டிருக்கோம். இந்த காட்டில் இவ்வளோ புல் இருந்துச்சு, சுத்தமாக மேய்ஞ்சிருச்சு பாருங்கள். எல்லா மாடும் இப்படி தான் படுத்துருக்கும். அடுத்து இந்த மாட்டோட ரகம் என்ன ரகம், எத்தனை மாடு இருக்குன்னு எல்லாமே சொல்ல போகிறேன். ஒரு வீடியோ ஃபுல் வீடியோ கிளியர் பண்ணுறேன். அதை பார்க்கணும்னு நினச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர்.